Hi friends, welcome to my channel. நான் உங்கள் Designer selvi. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் குட்டியாக ஒரு மோட்டிவேஷனும் அப்படியே வந்து ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் தான் அப்படியே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வேணும்னா பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. இப்போ நான் இந்த வீடியோவில் ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் வீடியோ தான் நம்ம பார்க்குறோம். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லா வேலைகளையும் செஞ்சுட்டு தான் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்கை நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். வீட்டில் இருந்துட்டு நம்ம ஸ்டிச் பண்ணுறோம், நம்மளுக்கான நேரமே கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக நான் இந்த ஒரு சின்னதாக ஒரு வீடியோ. இப்போ தான் நீங்கள் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா இந்த வீடியோ பார்த்துக்கிட்டே நீங்கள் ஸ்டிச் பண்ண ஆரம்பிங்க. உங்களுக்கும் ஒரு மோட்டிவாக இருக்கும், வேகமாகவும் ஸ்டிச் பண்ணவும் உங்களுக்கு தோணும். நான் உங்களுக்கு ஒரு குட்டியான ஒரு ஸ்டோரி சொல்லிடுறேன். நம்மளோட லைஃப்பில் முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டோரியை நீங்கள் கவனமாக கேட்டு பாருங்கள். இப்போ ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா துப்பாக்கி சுடுற போட்டி ரொம்பவே ஆர்வமாக நடந்துக்கிட்டே இருந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க 10 துப்பாக்கி குண்டுகளை அந்த எய்ம் பண்ண ஒரு பாயிண்டில் அடிக்கிறதுக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் 10 தடவை சுட்டாங்க. ஆனால் அவருக்கு ப்ரைஸே கிடைக்கல. பட் ஒன் டைம் மட்டும்தான் ஒருத்தர் வந்து சுட்டாங்க. ஸோ பார்த்திங்கன்னா அவர் வந்து ப்ரைஸ் கிடச்சிருச்சு. உடனே அந்த 10 தடவை சுட்ட ஒரு அந்த அந்த நபர் வந்து என்ன கேட்குறாருன்னா, நான் வந்து 10 டைம்ஸ் வந்து நான் வந்து ஷூட் பண்ணேன், ஆனால் எனக்கு கிடைக்கல. ஆனால் ஒரு டைம் மட்டும் அவர் ஷூட் பண்ண அவருக்கு வந்து ப்ரைஸ் கிடச்சிருச்சு, அது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போடுறாரு. அப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த நடுவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் 10 டைமும் நீங்கள் குறிக்கோளோட சுற்றி இருக்கிற வட்டத்தை மட்டும்தான் சுட்டிங்க, ஆனால் அந்த நபர் மட்டும்தான் கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த எந்த பாயிண்டில் வந்து ஃபிட் பண்ணி சொல்லியிருந்தோமோ அந்த பாயிண்டில் அவங்க எய்ம் பண்ணி ஷூட் பண்ணாங்க. அப்போ வந்து நம்மளோட கவனம் எல்லாமே ஒரு இடத்துல இருந்தது அப்படின்னா நம்ம வந்துட்டு நம்மளோட வேலைகளை தரமாக நம்ம செய்ய முடியும். ஸோ உங்களுக்கு இந்த கதை புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இப்போ ப்ளவுஸோ இல்லை ஏதோ ஒரு வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா நிறைய பேர் வீட்டில் இருந்துக்கிட்டு எனக்கு சோம்பேறியாகவே இருக்குது, எனக்கு ப்ளவுஸ் கிட்ட ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணுது, ஆனால் என்னால் போய்ட்டு மிஷினில் உட்காந்து ஸ்டிச் பண்ணுற எண்ணமே வரமாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கான இந்த குட்டி ஸ்டோரி தான் உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்பயுமே வந்துட்டு ஒரு போஸ்ட் ஸ்டாம்ப்பு மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு போஸ்ட் ஸ்டாம்ப் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு லெட்ரு போட்டோன்னா அந்த ஸ்டாம்ப் இருக்கிற அந்த அந்த தலை வந்து ஒட்டியே தான் இருக்கும். அது வந்து எந்த இடத்துல போய் சேருதோ அது வரைக்கும் அந்த போஸ்ட் ஸ்டாம்ப் வந்து எப்படி அந்த அந்த லெட்டருக்கு தேவைப்படும். ஸோ அதே மாதிரி தான் நம்ம ஒரு வேலைகளை செய்கிறோன்னா அதில் நிச்சயமாக நம்மளுக்கு வந்து கவனம் இருந்துக்கிட்டே இருக்கணும். அதை பற்றின விஷயங்களை மட்டும்தான் நம்ம சார்ந்து சர்ச் பண்ண ஆரம்பிக்கணும். நம்ம நெட்டில் போயிட்டு நம்ம ஒரு வீடியோ பார்க்குறோன்னா அடுத்தடுத்த வீடியோ நம்மளை நோக்கி வந்துக்கிட்டே இருக்கும். பட் நம்மளுக்கு தேவையான வீடியோ என்னவோ அதுதான். நம்ம வந்து ஒரு ஆரி ஒர்க்கு வந்து கிளாஸ் போயிட்டுருக்கோன்னா அதுக்கான வீடியோவை நம்ம நெட்டில் போய் தேடலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் கட்டிங் வீடியோனா நிறைய வீடியோஸ் வந்து blouse cutting video, blouse stitchings வீடியோலாம் நிறைய வந்துட்டுருக்கு. அந்த மாதிரி வீடியோஸில் சர்ச் பண்ணலாம். இல்லை நம்மளுக்கு வந்து எந்த விதத்தில் வந்து நம்ம ஒரு வேலை செய்கிறோமோ அந்த விதத்தில் அந்த வேலைகளை நம்ம போயிட்டு தேடும்போது நம்ம நம்ம செய்கிற வேலையில் நம்மளுக்கு ஒரு ஆர்வம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து மைண்டில் வந்து நம்மளோட எண்ணங்கள் வந்து அதை நோக்கியே போய்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா என்னோடய வேலைகளில் நான் அதை வந்து follow பண்ண ஆரம்பிக்கிறேன். ஸோ ஒரு கவனம் வந்து எதில் இருக்கோ அதை பற்றி தான் நம்மளோட எண்ணங்களும் இருக்கும். எண்ணங்கள் தான் வந்து நம்மளுக்கு செயலாக மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் இந்த விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வேலையை செய்யறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட இருக்கிற 2-3 விஷயங்கள் வந்து நம்ம வந்து follow பண்ணாலே போதும், அதில் வந்து நம்ம திறம்பட செய்யலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இப்போ வந்து நான் பார்த்திங்கன்னா நிறைய வீடியோஸில் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஸோ நான் ஒரு நாளைக்கு வந்து 15 ப்ளவுஸ் 20 ப்ளவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்டிச் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. ஆனால் நம்மளுக்கு தேவையான விஷயங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்தில் தான் நம்ம கவனம் செலுத்த முடியும். எந்த விஷயம்னு பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்மளுக்கு ஒன்று ஏதாவது ஒன்று உடல் நலம் இல்லை வந்துட்டு நம்மளுக்கு வந்து எதிர்பாராத விசேஷங்கள், இந்த மாதிரி விசேஷங்கள் அது மாதிரிலாம் வந்துன்னா நம்மளுக்கான டார்கெட்டை நம்ம தாண்டி போய்கிட்டே இருப்போம். அப்போ அந்த டார்கெட்டை நம்ம எப்படி வந்து ஃபிட் பண்ணுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு டைரியில் நம்மளை வீக்லி என்னெல்லாம் நம்ம பண்ணுறோம் அப்படின்றத வந்து நம்ம எழுதி வைக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா அடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது, அதை ஸ்டிச் பண்ணும்போதோ இல்லை ப்ளவுஸ் வந்து நம்மளுக்கு கஸ்டமர் வந்து கொடுக்கும்போதோ அடுத்தடுத்த ப்ளவுஸை நம்ம வந்து அவங்களுக்கு கேட்ட டைமில் நம்மளால் கொடுக்கவும் முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளாலையும் தவிர்க்க முடியாத விசேஷங்களோ இல்லை வேறு ஏதாவது வந்து நம்மளுக்கு இடையூறு பண்ணுற மாதிரி நம்மளே கூட போயிட்டு இல்லை வீடியோவோ இல்லை செல்லோ நம்ம பார்த்துட்ருமோ அந்த டைமிங் செட்டிங்கை நம்ம மாற்றிடுவோம். ஸோ இப்போ டைரியில் பார்த்தீங்கன்னா நான் இந்த டைம்லேருந்து இந்த டைம் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கான டைம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதி வச்சுருந்தீங்கன்னா அந்த டைமுக்கு நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் தைக்கிறீங்க தைக்கலை அடுத்தபட்ச விஷயம். நீங்கள் என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா அந்த மிஷினுக்கிட்ட வந்து அந்த டைமிங்க்கு ரீச் ஆகிட்டிங்கனாலே போதும். நம்மளால் வந்து நம்ம வந்துட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு என்ன தோணும், ஓகே நம்ம வந்துட்டோம் இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு சிலவங்க வீட்டுக்குள்ளேயே இருக்கும். அப்போ கூட நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கும்போது நம்மளோட மிஷினை 1க்கு 2 தடவை வந்து நோட் பண்ணுங்கள். நம்ம மிஷின் மேலே நம்ம கட்டிங், அதாவது வந்து நம்ம கட்டிங் பண்ணி ப்ளவுஸ் வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம மனசு ஆட்டோமேட்டிக்காக நம்ம ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தோணும். இது வந்து நான் follow பண்ணுறேன். இப்போ வந்து எனக்கு வந்து ரொம்ப லேசியாக இருக்குது, நான் ஒர்க் ப்ரெஷராக இருக்கேன், இது மாதிரி என்னால் எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டேன்னா, ஸோ எனக்கு இன்றைக்கி முடியல அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மிஷின்லேருந்து எழுந்திருக்கிறேன் அப்படின்னா, ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் நான் மறக்காமல் செஞ்சுட்டே இருந்திருப்பேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு இந்த ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மிஷினில் எடுத்து வச்சுட்டு டேக் பண்ணிட்டு தான் எழுந்திருப்பேன். அப்போ பார்க்கும்போது அடுத்த டைம் நம்ம வந்து வரும்போது ஓகே, நம்ம மிஷின் வந்து ப்ளவுஸ் வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டோம், நம்ம ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே தோணும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சின்ன சின்ன ஒரு சின்ன இது என்ன இதெல்லாம் ஒரு விஷயமா, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து நம்மளுக்காக தோணாதா அப்படின்னா இந்த சின்ன சின்ன ஒரு ஒரு ஸ்டெப்பும் தான் பார்த்திங்கன்னா நம்மளை வந்து அடுத்தடுத்த விஷயத்துக்கு நம்மள லேசியாக இல்லாமல் சுறுசுறுப்பாக கொண்டு போக உதவும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட வேலைகளில் டெய்லியும் வந்து 1% நம்ம வந்து நம்மளோட மனதை அது கூட நம்ம செலுத்தணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அந்த அந்த ஒர்க்கில் வந்து ரொம்பவே கான்சன்ட்ரேஷன் அதிகமாக கொடுக்க ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உளவியல் முறையில் நிறைய புக்ஸு அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு வந்து எழுதியிருக்காங்க, இல்லை அந்த விஷயங்கள் வந்து வெளிப்படுத்திகிட்டு இருக்காங்க. நான் கொஞ்சம் நிறைய ஒரு புக்ஸ் எல்லாம் நிறைய படிப்பேன். ஸோ அதிலேருந்து கற்றுக்கிட்ட விஷயங்களும் நான் வந்து நோட் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா மல்டி டாஸ்கிங். மல்டி டாஸ்கிங் வந்து நம்ம பண்ணும்போது பல வேலைகள், ஒரு சிலவங்க என்ன சொல்லுவாங்க, நான் போயிட்டு வந்து 1 மணி நேரம் ஆரி ஒர்க் பண்ணுவேன், 1 மணி நேரம் வந்து டிசைன் ப்ளவுஸ் பண்ணுவேன், 1 மணி நேரம் ஹூக் பண்ணுவேன். எந்த ஒரு விஷயத்தை இப்போ நீங்கள் ஆரி ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் வந்து அன்றைக்கி ஃபுல் டேவே நம்ம வந்து அந்த ஆரி ஒர்க்கை ஃபுல்லாக முடிக்கலாம். இல்லை ஒரு 4-3 ஹவர்ஸ். இப்போ நம்மளோட மைண்ட் வந்து ஒரு இடத்துல நிலையாக இருக்கணும் அப்படின்னா 45 மினிட்ஸ் வந்து நம்மளோட மைண்டு வந்து நம்ம என்ன பண்ணுறோமோ அதில் கான்சன்ட்ரேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் படிக்கும்போது நம்ம பீரியட்ஸ் அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு பீரியடும் பார்த்தீங்கன்னா 45 மினிட்ஸ் தான் அப்படி தான் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் நல்லாவே யோசிச்சு பாருங்கள். அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ஒரு 45 நிமிஷம் வரைக்கும் நம்மளோட முழு கவனத்தையும் அதில் தான் நம்ம செலுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்திலும் வெற்றி பெற முடியும். ஸோ இந்த வீடியோவோட கண்டினியூவாக அடுத்த வீடியோ போடுறேன். இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைத்து தோழிகளுக்கும் நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த மாதிரி மோட்டிவ் வீடியோ வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, நன்றி, வணக்கம்.